Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான பாய் வீட்டு ஸ்பெஷல் ஸ்வீட் ரெசிபி தாங்க. அதுதான் tharashban payasam எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு தராஷ்பன் எடுத்து வச்சுருக்கேன். இது கடைகளில் கேட்டாலே கிடைக்கும். அது கூட அரை கப் சர்க்கரை, 3 ஏலக்காய், ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகி வந்ததுமே 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 7 பல் முந்திரியை சேர்த்து நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது நெய்யில் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா 1.5 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் நல்லா கொதித்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பால் நல்லா கொதித்து வர ஆரம்பித்ததுமே நம்ம தராஷ் பண்ண சேர்த்துக்கலாம். இது சூப்பர் மார்க்கெட்டில் கேட்டாலும் கிடைக்குங்க. தராஷ் பண்ண சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தராஷ்பன் பால்லேயே நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தராஷ்பனும் நல்லா வெந்து வந்துருச்சு. பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான பாய் வீட்டு ஸ்பெஷல் tharashban payasam அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. வெறும் 10 நிமிஷத்தில் ரிலேட்டிவ்ஸ் வந்தால் இந்த ஸ்வீட் செஞ்சு கொடுங்க, ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.